Praise the Lord. Last week பார்த்தீங்கன்னா சங்கீதம் எயிட்லேருந்து ரொம்ப அருமையாக பார்த்தோம். Thank you Jesus. இன்றைக்கி வந்து நைன், சங்கீதம் நைன் ஒன் பார்க்குறோம். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன். சங்கீதக்காரன் அருமையான இது சொல்கிறான். அதில் வந்து பார்த்திங்கன்னா உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். கர்த்தருடைய அதிசயங்களை விவரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் எப்பொழுது தள்ளப்படுவோம்? கர்த்தருடைய அதிசயங்களை நாம் சொல்வோமே ஆனால் முதல்ல கர்த்தரை லவ் பண்ணணும். நாம் கர்த்தரை காதலிக்க வேண்டும். லவ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் சூழ்நிலையிலே நமக்கும் கர்த்தருக்கும் ஒரு லவ் இருக்குமானா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன். அதுக்கு வேதத்தினுடைய ரெஃபரன்ஸ் என்ன சொல்லுது? வேதம் என்ன சொல்லுது? டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனை ஷார்ட்டாக சொல்லுது. எப்படி சொல்லுது? எப்பொழுதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனுஷன் என்னவாவான்? பாக்கியவான். பாக்கியவானாக ஆகக்கூடிய ஒரு மனிதன், ஒருத்தன் பாக்கியவான் ஆகணும்னு நினச்சிட்டா அவனுக்கும் கர்த்தருக்கும் உள்ள லவ் இருக்கணும். அந்த லவ் எப்படிங்க இருக்கணும்? வார்த்தையை தியானித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவன் போயிடுவான். டீப் லவ்னு சொல்லுவாங்க. அதாவது அப்படியே பின்னி பிணைஞ்சி பிசைஞ்சி அப்படி கூட சொல்லலாம். கயிறு சொல்லுவான் சொல்லலாம். ஒரு பத்து கயிறு, பத்து மெலிசான கயிறு சேர்ந்து ஒரு திக்கு கயிறாக இருக்கும். அப்படி பின்னி பிணைஞ்சின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காஃபி தூளும் பாலும், டீ தூ டீ டிகாஷனும் பாலும் அப்படியே பின்னி பிணைஞ்சி ஒரே அது அது வந்து ஒரே ப்ராடக்ட் மாதிரி தான் இருக்கும். இப்போ காஃபி சாப்பிடும்போது ஒரே ப்ராடக்டாக தானே இருக்குது. காஃபிக்குள்ளே என்னென்ன இருக்குது? காஃபி தூள் இருக்குது, தண்ணி இருக்குது, பால் இருக்குது, சர்க்கரை இருக்குது. இது எல்லாம் பின்னி பிணைஞ்சி அப்படியே ஒன்றோட ஒன்றாக அந்த ஜக்கை பார்த்தோன்னே, அந்த காஃபியை பார்த்தோன்னே எல்லாமே மிக்ஸ் ஆகி அதில் எது தண்ணி, அதில் எது பால், அதில் எது சர்க்கரை எதுவுமே தெரியாது. அப்படியே ஒன்றோடு ஒன்றாக பிணைஞ்சிருக்கு. அது போல் கர்த்தருக்குள்ள முழு இருதயத்தோட ஒருத்தன் துதிக்கிறான்னா அவன் கர்த்தருடைய அதிசயங்களை பெற்றுக்கொள்வான். எப்படி முழு இருதயத்தோடு துதிக்கும் போது கர்த்தருடைய அதிசயங்களை பெற்றுக்கொள்கிறான்? ஒருத்தன் வந்து ஒரு ஒரு பத்து நபர் ஒவ்வொரு பிஸ்னஸ் இன்றைக்கி ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தன் மெடிக்கல் ஷாப் வைக்கிறான், ஒருத்தன் சைக்கிள் கடை ஆரம்பிக்கிறான், ஒருத்தன் ஃப்ரூட் ஷாப் வைக்கிறான், ஒருத்தன் விவசாயம் பண்ணுறான், ஒருத்தன் மொபைல் ஷாப் வைக்கிறான், ஒருத்தன் டிவி ஷோரூம் வைக்கிறான், ஒருத்தன் ஹோட்டல் வைக்கிறான். ஸோ ஒரு பத்து டைப் ஆஃப் பிஸ்னஸ்ஸு இன்றைக்கி ஒரு பத்து பேர் ஆரம்பிக்கிறாங்க.
அதில் ஒரு பர்சன் வந்து முழு இருதயத்தோடு துதிக்கக்கூடிய ஒரு நபர் ஆக இருப்பானே ஆனால் அவன் எந்த பிஸ்னஸை எடுக்க வேண்டும் என்ற ஞானத்தில் ஸ்டார்ட் பண்ணுவார் தேவன். தம்பி நீ வந்து இந்த மெடிக்கல் ஷாப்பை கிளிக் பண்ணிப்பா, தம்பி நீ வந்து மொபைல் ஷாப்பை கிளிக் பண்ணு, நீ அதை எடு, அதை எடுத்து நல்லா பண்ணுன்னா அவனுக்கு அது மேலே ஒரு பிரியத்தை உண்டு பண்ணுவார். ஏன்னா அது ஒரு நல்ல ஒரு மொபைல் ஷாப்புன்னா மொபைல் ஷாப்பை ஆரம்பிப்பதற்கான ஒரு ஊன்றுதல், அதுக்கான ஒரு திறமை, அதுக்கான ஒரு லைக் பண்ணக்கூடிய ஒரு மனசு க்ரியேட் பண்ணி அதை போய் அவன் பிக் பண்ணுற மாதிரி பண்ணிடுவார். ஏன்னா தேவனே அவன் முழு இருதயத்தோடு துதிக்கிறான், முழுசாக லவ் பண்ணுறான். தேவனுக்கும் அவனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு எதுவுமே இருக்காது. அவன் எப்போவுமே ஏசப்பாவை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பான், எப்போவுமே ஏசப்பாவை நோக்கி தான் வாழ்ந்துட்டுருப்பான், எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷனாக இருப்பான். அதனால் பாக்கியவானாக மாறுவான். அதனால் அவனுக்கும் எப்போதும் வேதத்தில் இருக்கக்கூடிய வசனத்திற்கும் ஒரு லிங்க் இருந்துன்னே இருக்கும். அவனை பார்க்கும் பொழுதே தேவனை பார்க்கக்கூடிய, தேவனை போன்ற சாயலிலே அவன் வாழ்ந்து கொண்டிருப்பான். அவன் அவருடைய வார்த்தையை தியானித்து அதன்படி நடந்து அதன்படி போயிட்டு அப்படி நடக்கும்பொழுது அவன் கவர்மெண்ட்டை டேக்ஸ் ஏமாற்ற மாட்டான். அவங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களை பத்திரமா பார்த்துக்குவான். அவர்களை அடிமைகளாக பார்க்க மாட்டான். நான் ஓனர்டான்னு காலர் தூக்கி விட மாட்டான். ஏசப்பா ஓனர், நம்ம எல்லாரும் வே வேலைக்காரன்னுவான். இந்த மாதிரியான பின்னி பிணைஞ்சி தேவனோடு இருக்கக்கூடியவனுக்கு தேவன் தருகின்ற ஆசீர்வாதம் தான் அதிசயங்கள். தேவன் தேவனோடு இணைந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தேவன் தரக்கூடிய அதிசயங்கள் தான் ஐடியா. கர்த்தர் அது போன்ற கர்த்தரோடு இணைந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தேவன் தரக்கூடிய அந்த ஐடியாலஜி, அந்த ஐடியா மூலியமாக அந்த நபர் என்ன பண்ணுவாங்க, அதிசயங்களை பெற்றுக்கொள்வார். அது எப்படி, how it possible, என்ன டைப்பில் அது வரும் அப்படின்னா, ஒரு நபர் வந்து ஒரு ஒரு மெடிக்கல் ஷாப் ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுங்க, அந்த ஏரியாலேயே நல்ல மெடிசன்ஸை பேஷண்ட்டுக்கு கொடுப்பார். எக்ஸ்பீரியான மெடிசன்ஸை விற்க மாட்டார். நியாயமான முறையில் டூப்ளிகேட் மெடிசன்ஸ் விற்க மாட்டார். எல்லா மெடிசன்களையும் வாங்கி மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு வேலையை பார்ப்பார். நல்ல சிந்திக்கக்கூடிய திறன், அருமையான குவாலிட்டி மெடிசன்ஸு, டாக்டர்ஸுடைய ப்ரிஸ்கிரிப்ஷனில் என்ன இருக்கோ அதை பர கரெக்டாக அந்த பேர் தான். மெட்டாசின்னா மெட்டாசின்னே அவர் கொடுப்பார், குரோசின்னா குரோசின் தான் கொடுப்பார். இவர் இஷ்டத்துக்கு மாற்றி கொடுக்க மாட்டார். பேஷண்ட்டுக்கிட்ட க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணி, இந்த மாத்திரையை நீங்கள் ஏன் சாப்பிட்ணுன்னா இந்த ப்ராப்ளம்காக உங்களுக்கு டாக்டர் எழுதியிருக்காரு, இதை நீங்கள் மறந்துடக்கூடாது, மூணு வேளைன்னா மூணு வேளை நீங்கள் சாப்பிட்ணும், ரெண்டு வேளை சாப்பிட்டு நல்லா ஆயிடுச்சுன்னா விட்டுடணும், விட்டுடக்கூடாது, அப்படி இப்படி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லோரும் அட்ராக்ட் ஆகிடுவாங்க.
இவர்கிட்ட ஒரு ரூபா அதிகமாக இருந்தாலும் இவருடைய அந்த பர்ஃபெக்ட்னஸ் ஆஃப் the detailing கொடுக்குறாரு, அந்த அவங்க பேஷண்ட்டுடைய அவங்களுக்கு புரியுதா மாதிரி சொல்கிறது, அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனில் என்ன இருக்கோ அதன்படி அவங்கள ஃபாலோ பண்ண சொல்கிறது, அறிவுறுத்துறது. ஒரு பேராசிட்டமாலில் பத்து வகையாக இருக்குன்னா அதில் நல்ல பெஸ்ட்டாக கொடுக்கறது, ச ஹோம் சர்வீஸ் கொடுக்கறது, இது மாதிரியான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை அந்த அந்த பர்சன் வந்து குரு பிஸ்னஸ் பண்ணுவார். பண்ணும்பொழுது அவர் பேசுவதற்கு ஆன திறமையை, டேலண்ட்டை, ஐடியாவை, how to behave the patients, பேஷண்ட்டுக்கிட்ட நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி நடந்துக்கணும், ஏன் அப்படி நடந்துக்கணும், எல்லா ஐடியாவையும் அவர் பெற்றுக்கொண்டு அப்ளை பண்ணிகிட்டே இருப்பார். பேஷண்ட்டுக்கிட்ட பேசுகிறது வர்றது அப்படி பண்ணும்போதே அவருக்கு ஃபீல் ஆகும், இது நான் அல்ல, தேவன் கொடுக்கின்ற ஐடியா மூலிமா தான் நான் இவ்வளோ. அவர் என்ன ஒரு அஞ்சு வருஷத்தில் அந்த ஏரியாவில் கரெக்டாக மெடிசன் தர்றது இவர் தான்ற மாதிரி ஒரு பேர் வந்துடும். அப்போது வந்து எல்லோரும் அவரை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. நான் அல்ல கர்த்தர்னு அவர் மனசு சொல்லிக்கிட்டே கிடக்கும், அப்பா இது நானே இல்லை, என்னால் இந்த மாதிரிலாம் பண்ணியே இருக்க முடியாது, ஐயோ ஜெய் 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 ஜெயின்னு காரணம் எல்லாரும் வந்து மெடிசன்ஸ் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அவர் அப்படியே க்ரோ ஆகினே இருப்பார். அப்புறம் ரெண்டாவது பிரான்ச்சு, மூணாவது பிரான்ச்சு, நாலாவது பிரான்ச்சு அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அப்படி வந்துகிட்டே இருக்கும்போது இந்த அதிச இது அந்த அந்த மாதிரி பிரான்ச்சஸில் க்ரோ ஆகிட்டே வரார் இல்லையா? அப்போ தசமபாகம் போடுவார். தசமபாகம் போடும்போது இன்னும் நல்லா க்ரோ ஆகினே வர்றார். க்ரோ ஆகினே இருக்கும்போது கர்த்தருடைய அதிசயங்களை அவருடைய மனது எப்பொழுதும் விவரித்து கொண்டே இருக்கும். பூரித்து போவார். தேவன் அவர் அவருக்கு செய்த நன்மைகளை எண்ணி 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 அவர் சும்மா தான் இருக்கும், இப்படி தான் இருப்பாருன்னு வச்சுங்க. ஆனால் கர்த்தரை ஸ்தோத்தரிச்சிட்டு இருப்பார். அவர் அவருடைய கண்கள் வேதத்தை நோக்கி இருக்கும், அவருடைய காதுகள் க பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டே இருக்கும், துதித்து கொண்டே இருக்கும், மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வாய், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் ஒரு கிறிஸ்தவன் ஒரு கடைக்குள்ளே உக்காந்துருக்கான்னா அவன் வந்து கர்த்தருடைய நாமத்தினாலே எல்லா வேலையும் செய்வான். கர்த்தருடைய நாமத்தினாலே செய்கிற வேலையில் ஃப்ராடு இருக்காது. கவர்மெண்ட்டை டேக்ஸ் ஏமாற்ற மாட்டான், ஜிஎஸ்டி கரெக்டாக கட்டுவாங்க, பக்காவாக ஃப்ரிட்ஜில் வைக்கிற மெடிசன் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பான், ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் மெடிசன் கொடுக்க மாட்டான். போதை வஸ்துக்களுக்காக பயன்படுத்தக்கூடிய நபர்கள் வரும்போது அதை கொடுக்க மாட்டாங்க. பணத்துக்காக போதை போதை நினச்சி மக்கள் யூஸ் பண்ணுற மெடிசன்ஸை ஸ்டூடெண்ட்ஸுக்கு விற்க மாட்டான்.
ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சுலேயும் கர்த்தருடைய நாமத்தினாலே அவன் வேலை செய்வான். அவனை பார்க்கும் போதே தெரியும் இவங்ககிட்ட ஏதோ ஒரு பவர் இருக்குடான்ட்டு. அவன் கேட்பான், அப்படி பவர் இருக்குடான்னு சொல்லிட்டு அப்படி பார்த்தானா கிறிஸ்துவ வசனம் இருக்கும், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். ஓ, இவன் கிறிஸ்தவனா, அதான்டா இவன் பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கான். இது போன்ற பிறருக்கு தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே உருவாக்கியது நினச்சி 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 அதிசயங்களை இவன் என்ன பண்ணுவான், விவரிக்கிறான். விவரிக்கிறதுனா பிரைஸ் எல்லாம் கர்த்தர் வாழ்வது. விவரிக்கின்ற அந்த சூழ்நிலைன்னா வாழ்வது, கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே வாழ்ந்து கொண்டே இருப்பான். சும்மா வந்து அவங்ககிட்ட, சார் என்னப்பா, இல்லை சார் இப்படி பக்கம் போனேன், அன்றைக்கி மெடிசன் கொடுத்தீங்க நல்லா இருந்துச்சு, ரொம்ப thanks, நீங்கள் சொன்னது புரிஞ்சிச்சு, டாக்டர் கூட பிஸியாக எனக்கு சொல்லலை, நீங்கள் சொன்னது சும்மா வந்து இப்போ சொல்லிட்டு போவான். உடனே அவனு எல்லாம் நான் இல்லைங்க, எல்லாமே கர்த்தர் தாங்க, நான் நான் என்னால் இது மாதிரிலாம் வந்து இவ்வளோ டீட்டெயிலெல்லாம் சொல்ல முடியுமான்னு எனக்கே தெரியல, நான் வந்து தேவன் கொடுத்துருக்கின்ற வேலையை தேவனுக்காக செய்யணுன்ற கான்செப்டில் தாங்க இருக்கிறேன், கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாகன்னு. அவனுக்கு இயேசப்பா போதகத்தை இவன் சொல்லும் போதே, யாரா அவர் இயேசு இவ்வளோ ஒரு எனர்ஜியாக, இவ்வளோ ஒரு அடக்கத்தோட, இவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஸ்பீச்சு, எப்படி இப்படி அவன் அவனை திணறி திக்குமுக்காக அவன் போய் யாரா இயேசுன்னு யூடியூப்பில் பிரசங்கமோ இல்லை பைபிளோ திறந்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவன் உள்ளாயிடுவான். ஏன்னா தேவனை அவனுள் காண்கின்றான். அந்த மாதிரி இது மெடிக்கல் ஷாப்புக்கு மட்டும் பொருந்தாது. பழம் விற்கிறதா இருந்தாலும், சைக்கிள் கடை, பஜ்ஜி போட்டா போடுற கடை, நீங்கள் எவராக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் தேவன் உங்களில் இருந்தால் நீங்கள் தனித்துவமான ஸ்டாராக மாக்கப்படும். ஸ்டாராக ஆனவுடனே அவ கர்த்தருடைய அதிசயங்கள்லாம் எல்லாம் படி நீங்கள் வாழ்வீங்க. விவரிப்பு. நான் ஒரு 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 நான் படிக்கும்போது ஒரு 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 லவ் ஸ்டோரி கண் கூட நான் ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை நேசிக்கிறத பார்த்துருக்கேன். அந்த அந்த பையன் வந்து அந்த பொண்ணை நேசிக்கின்ற அந்த சூழ்நிலையில் அவனோடு கூட நான் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு அமைஞ்சிச்சு. காலையில் ஆறரை மணிக்கு அந்த பொண்ணு டியூஷன் போகும். ஆறே காலுக்கு அந்த பொண்ணு வீட்டிலேருந்து கிளம்பும். மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு போடுறதுன்னு வச்சுங்க. இவன் ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டுன்னு அங்கே போயிட்டு அது என்ன ட்ரெஸ்ஸுன்னு பார்த்துட்டு அடித்து பிடிச்சி டூ வீலரில் வந்து நைன்த்தில் நான் சொல்கிறது டூ வீலரில் வந்து அந்த பொண்ணு போட்ட மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கின்னு அகைன் அந்த பொண்ணு டியூஷன் முடிச்சுட்டு எட்டு மணிக்கு ஆறரை மணி ஏழரை மணிக்கு முடிச்சு ஒன் ஹவர் கிளாஸ் முடிச்சுட்டு செவன் ஃபார்ட்டிக்கு அது வீட்டுக்கு வந்து அகைன் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு போவோம். இவன் அந்த கேப்பில் அந்த அந்த திரும்பி வருது இல்லையா அந்த பாப்பா, அந்த பாப்பா போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ்ஸு இவன் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் ஒன்றா இருக்கணுமா.
அப்புறம் வந்து அந்த பாப்பா வந்து ஒரு சைக்கிள் ஷாப்பில் போய் காற்றடிக்கும். இவன் வந்து ஒரு அஞ்சு சைக்கிள் ஷாப்பை தள்ளி வந்து இவன் அந்த பாப்பா காற்றடிச்ச அந்த சைக்கிள் ஷாப்பில் இவன் டயரு காற்று, ஏன்னா என் ஆள் காற்றடிச்சிச்சின்னுவான். நோட்டில் அந்த பொண்ணு பேர் எழுதுவான். அந்த பொண்ணு நடந்து போன மண் எடுத்து அதை வச்சு பாக்கெட்டில் சாக்லேட் சாப்பிட்டதை எடுத்து வச்சுக்குவான். முடி, அது டியூஷனில் படிக்கிற பசங்களோட ஃப்ரெண்ட்ஸு, எப்போதும் அந்த பொண்ணு நினைப்பாகவே இருப்பான். எங்களுக்கெல்லாம் வந்து முஸ்லீம் ஸ்கூலுன்றதுனால ஃப்ரைடே லீவு, அவங்களுக்கெல்லாம் சனிக்கிழமை லீவு, எங்களுக்கு சனிக்கிழமை இருக்கும். ஃப்ரைடே காலையில் அந்த பாப்பா எந்த கிளாஸில் உட்காந்துருக்குதோ அதுக்கு நேராக போய் நின்றுடுவான். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அங்கே தான் இருப்பான். அந்த பொண்ணு ஐயோ என்னடா இவன் அப்படின்ற மாதிரி பண்ணிடுவான். ஏதாவது ஒரு வார்த்தை நாங்கள்லாம் வந்து என்னடா அப்படின்னு சொன்னால் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். பலார் பலார் அடிப்பான். நான் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பேய்த்தனமான ஒரு அன்பை அவங்ககிட்ட இருந்து நான் பார்த்தேன். இன்ச்சு பை இன்ச்சு. அவளை நினைக்காத நேரம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது தூங்குற நேரமாக மட்டும்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் தூக்கத்தில் கூட கனவுல கூட நினைப்பானான்றது எனக்கு தெரியாது. அந்த அந்த காதல் அவன் ஃபாலோ பண்ணான் பாருங்க, அடாடாடாடாடாடாடா. அந்த ஃபாலோ அப் என்ன பண்ணிட்டு இருக்கேன், எப்போ என்ன வெள்ளிக்கிழமை எந்த கோயில் என்ன எந்த எப்படி வரும், இன்றைக்கி என்ன ட்ரெஸ்ஸு, அங்கே என்ன போச்சு, இது என்ன நடந்துச்சு, எவ்வளோ மார்க் வாங்குச்சு, என்ன டீச்சர் சொன்னாங்க, எப்போ அழுதுச்சு, எப்போ அடித்தான், எப்போ அந்த பொண்ணோட போய் ஐயோ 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 அவன் சொல்லி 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 எப்போ ஆளை விட்றா சாமின்ட்டு நான் ஒரு மூணு நாலு மாதத்துலேயே இவன் கூட இருந்தால் நம்ம உருப்பிட மாட்டோம்னு ஏதோ நல்ல விதமாக நான் நினச்சிட்டேன் போல். அதனால் கொஞ்சம் அப்படியே லேக்காக கழட்டிக்கினேன். அது எங்கள் வீட்டு பக்கத்து தெருவிலேயே அவன் இருந்ததுனால அடிக்கடிக்கு அவனை பார்க்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ இது எதுக்கு சொன்னேன்னா, பைத்தியக்காரனா பைத்தியக்காரன்னு சொ பைத்தியக்காரத்துக்கும் மேலே எதனா ஒன்று இருந்துச்சுன்னா அது அது அவனாக தான் இருப்பான். அது பண்ணி வெறித்தனமாக பண்ணி அவங்க வீட்டுக்குள்ளே போய் பொண்ணு கேட்டு அது ஏதோ மேரேஜ் முடிஞ்சு இப்போது குழந்தைங்களாம் பெற்று அருமையாக வாழ்ந்துட்டுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த வேகம் அந்த எனர்ஜி இப்போ இருக்குமாடா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவன் கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நான் நிறைய தடவை அவனோட போ ட்ராவல் பண்ண போகணும். கிளம்பிட்டேன், வந்துட்டேன், சாப்பிட்டாச்சா, பசங்க என்னாச்சு, அந்த வெறித்தனமான அன்பு இப்போ காணோம், காணாமல் போயிடுச்சு. அந்த அன்பை பெற்று அந்த அன்பை பெற்றுக்கொள்கிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கல்யாணத்து வரைக்கும், அந்த கல்யாணம் அன்னைக்கு தாலி கட்டுற வரைக்கும் இருந்திருக்குமா இருக்கும். அந்த எனர்ஜி லெவல் இருக்குது பார்த்துங்க. ஐயோ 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 கிளாஸில் இவன் ஹைட்டாக இருக்கிறதுனால லாஸ்ட்லாம் உட்காருவாங்க.
பணக்கார பையன்றதுனால ஒரு நோட்டு வாங்கின்னு வந்து அந்த நோட்டு ஃபுல்லாக இந்த ப பாடத்தை கவனிக்க மாட்டான். அந்த பொண்ணு பேரையே எழுதி வச்சுருப்பான். அப்போனா பார்த்துங்க, எனக்கு தெரிஞ்சு அப்போல்லாம் டாட்டூஸ் எல்லாம் பச்சை குத்துறதெல்லாம் இருந்துச்சுன்னா பச்சை குத்துன்னு இருந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். அப்போல்லாம் இல்லை எனக்கு தெரிஞ்சு. அப்போல்லாம் அந்த மாதிரியான வெறித்தனமான ஒரு அன்பு. நான் அவனோட க்ளோஸாக இருக்கிற வரைக்கும், ஏன்னா நைன்த்து உங்களுக்கு தெரியும், நைன்த்து வந்து ஜஸ்ட் அந்த ஃபாலோ பண்ணுறது, லவ் லெட்டர் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறது. அப்புறம் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா வந்து அந்த அந்த பையனை தெரியுமா உங்களுக்கு, அது அது அவன் அவன் கல்யாணம் ஆயிடுச்சுடா, அந்த பொண்ணையை கட்டிக்கணுடான்ற மெசேஜ் மட்டும் கேள்விப்பட்டேன். ஸோ நாம் தேவனிடத்தில் வெறித்தனமான அன்பை செலுத்த வேண்டும். வெறித்தனமான அன்புனா அவருடைய வார்த்தைகளை கவனித்து தியானித்து அவருடைய அதிசயங்களை நாம் இருதயத்தின் மூலியமாக வாழ்வதன் மூலியமாக, நல்லா சொல்லுங்கள், சொல்கிறதுன்னு ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 அது அது இல்லை, நாம் வாழ்வதே அவருடைய அதிசயத்தை விவரிக்கக்கூடிய ஒரு உருவமாக சூழ்நிலை. அதான் நான் சொன்ன அந்த மெடிக்கல் ஷாப் பர்சன் ஞாபகத்துக்கு, நம்ம வாழ்கிறதே நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸு, நம்மளுடைய நேர்மை, டேக்ஸ் கட்டுறது, மக்களிடத்தில் பேசுறது, பொய்யான ட்ரக்ஸ் விற்காமல் இருக்கிறது, ப்ரிஸ்கிரிப்ஷன் படி தான் கொடுக்கறது, க்ளீன் ஆக்டிவிட்டீஸு, எல்லா ஸ்டாக்ஸும் அவைலபிள் பண்ணுறது. ஸோ இது போன்ற விஷயங்களை படியாக வாழ்வது, அவருடைய அதிசயங்களை விவரிப்பேன்னா சங்கீதக்காரன் நான் கர்த்தருடைய அதிசயங்களை விவரிப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்கார். விவரிப்பேன்றதை படி அவருடைய அதிசயங்களை அதிசயத்தை பெற்றுக்கொண்டவனாய் வாழ்வது தான் இந்த இந்த வார்த்தை வந்து உம்முடைய அதிசயங்களையாம் விவரிப்பேன்றத வார்த்தையை வந்து கர்த்தருடைய அதிசயங்களை பெற்றுக்கொண்டவனாய் நான் வா வாழ்வது தான் விவரிப்பதுன்னு விவரிப்பதாக இந்த பொருள். கர்த்தருடைய அதிசயங்களை விவரிப்பேன்னா கர்த்தருடைய அதிசயங்களை பெற்று அந்த உருவமாய் வாழ், மற்றவங்ககிட்ட பிஹேவியர்ஸு, அந்த கோபம் வராமல் இருக்கிறது, சாஃப்டாக பேசுறது, தேவனை காம. அவன் கேட்பான், சார் நீங்கள் எப்படி சார் மற்ற மெடிக்கல் ஷாப்பை விட நீங்கள் எப்படி சார் இவ்வளோ க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணி பொறுமையாக ஹேண்டில் பண்ணி சேஞ்சுனா சேஞ்சு கரெக்டான ரேட்டு நியாயமான முறையில் எப்படி சார் உங்களால் பண்ண? அதுக்கு இவன் சொல்கிறான் சொல்லுவான், தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. அங்கே ஏசப்பா அவனுடைய அதிசயங்கள் விவரிக்கப்படுகிறது. எப்படி விவரிக்கப்படுகிறது? இவன் வாழ்வதால் தேவனுடைய அதிசயங்கள் விவரிக்கப்படுகிறது. ஸோ நம்ம தேவனுடைய வார்த்தையை வார்த்தையாய் நாம் இணைந்து, அவருடைய வார்த்தையின்படி நாம் இணைந்து, கர்த்தரோட இணைந்து நாம் வாழ வேண்டும். மைக்கை பிடிச்சி தேவனுக்கே மகிமை உண்டாவதாக, கர்த்தருடைய ஆச அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். ஏசப்பா எனக்கு வந்து இதை கொடுத்தாரு, நான் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி கிடந்தேன், கர்த்தர் தான் என் உயிரை கொடுத்தாரு சொல்லிவிட்டு விட்டுட்டு ப்ரைஸ் அவ்வளோ, நான் கிறிஸ்துக்குள்ளே வந்துட்டேங்க. போயிட்டு இவன் பாட்டு சினிமா பாட்டு பார்க்குறது, அதை பார்க்குறது, இதை பார்க்குறது, டேக்ஸு கொள்ளடிக்கிறது, ஏமாத்துறது, வேலையை வணங்குறது, இவன் பாட்டுன்னு இவன் வேலையை ஆரம்பிச்சு. அதிசயங்களை விவரிக்கக்கூடிய நபர் வாழ்வான். அதிசயத்தை பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவன் இருப்பான். அவனுடைய ஆக்டிவிட்டீஸை பார்த்து எப்படிரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் ஒவ்வொருவரும் கேட்காமல் அங்கிருந்து செல்ல முடியாது. ஏன்னா தேவனை தேவனுடைய வார்த்தையை அவன் மூலியமாக காண்கின்றவர்கள் அந்த வார்த்தையினுடைய பவ எங்கேருந்து இந்த பவர் வந்துச்சுன்னு அவங்களால கேட்காம போகவே முடியாது. கேட்கும் பொழுது இவன் சாட்சியை சொல்வான். என்ன சாட்சி? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக, கர்த்தர் தான் இதை எனக்கு கொடுத்தார். I received the power from Jesus, thank you ஜீசஸ்ன்னு சொல்லுவான். ஸோ அதிசயங்களை விவரிக்கிறதுனா என்ன? அதிசயங்களை பெற்றுக்கொண்டே வாழ்வது. அதிசயங்களை பெற்றுக்கொண்டேன், எண்டிங் கிடையாது. ஸ்டில் அந்த டேப்பை திறக்கும் போதெல்லாம் தண்ணி வரும் இல்லையா? அது மாதிரி நம்மளோட யார் வந்து பழகினாலும் டேப்பை திறக்கும் போது தண்ணி வரும் வரா மாதிரி நம்மளோட பழக வர அனைவருக்கும் நம் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் காண முடியும். நம்மளுடைய வேலையை நேர்த்தியாக செய்யக்கூடியும். அப்போது டேப்பை திறக்கும் போதெல்லாம் தண்ணி வரணும்னா என்ன நடக்கணும்? டேங்க்கில் தண்ணி இருக்கணும். டேங்க்குனா இந்த இடத்துல என்ன சொல்லுது? தேவனுடைய வார்த்தை என்கின்ற அந்த டேங்க்கில், அந்த இருதயத்தில் தேவ அந்த இருதயத்தில் தேவனுடைய வார்த்தை என்கின்ற தண்ணியை நான் நிரப்பிக்கொண்டே இருக்கும்பொழுது யார் வந்து திறந்தாலும் வேத வார்த்தையின்படி, வேத வார்த்தை தான் அவங்களுக்கு, அவங்க கையில் அல்ல அவங்க டம்ளரில் வேத வார்த்தை வரும். அப்போ டேங்க்கு இருதயம், வேத வார்த்தை என்பது தண்ணீர், டேப்பு என்பது நான் பழகுவது. நான் பழகுகின்ற அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும்? டேப்பை திறந்தோடனே டம்ளரில் தண்ணி பிடிச்சி குடிப்பான். தேவனை அவர்கள் காண காணக்கூடிய ஒரு காண் காண்பதின் எப்படி காண்பார்கள்? நாம் வேத வார்த்தையின்படி இரு முழு இருதயத்தோடு தேவனை துதித்து அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை நாம் அதிசயத்தை பெற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வதன் மூலியமாக கர்த்தருடைய அதிசயங்களை விவரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழக்கூடிய ஒரு நல்ல கிறிஸ்தவர்களாக இருக்க இருக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருவார். இது தேவனுடைய நாமத்தை உலகத்துக்கு சொல்லக்கூடிய அதிசயங்களை உலகத்திற்கு விவரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக சங்கீதக்காரன் ஒம்பது ஒன்றில் அதிசயமான அதிசயங்களை விவரிப்பேன் என்று முடி சொல்லக்கூடிய இந்த வசனத்தை இன்று தியானிப்பதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய தூரமானது நாம் இருதயத்திலே எடுத்து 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 தியானித்து தியானித்து வைக்கும் போது அந்த வார்த்தை டேங்கில் ஃபில் பண்ணக்கூடிய ஒரு சூழல் போல் நம்மளுடைய இருதயத்தை தேவனுடைய வார்த்தையாலே ஃபில் பண்ணி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலே தேவனை நாம் செய்கின்ற வேலையின் மூலியமாக அனைவரும் அந்த வேலையில் இருக்கக்கூடிய நேர்மை, பழகக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் மூலியமாக எல்லாரும் நான் கிறிஸ்துவை காணும்படியாக அதிசயங்களை மாய் வாழ்வது, அதிசயங்களை விவரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.